அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த ஒளிப்பதிவில் இரயில்வே மண்டலங்கள் பதினேழு பார்ப்போம் வாருங்கள். முதலில் முதன்மை திசையில் உள்ளவற்றை காண்போம். வடக்கு புதுடெல்லி, அது கிழக்கு பார்த்திங்கன்னா கல்கத்தா, தெற்கு சென்னை, மேற்கு மும்பை சர் சர்ச்கேட். இது முதன்மை திசைகளுக்கு. அடுத்து துணை திசைகளுக்குன்னு பார்க்கும்போது வடகிழக்கு கொரக்பூர், தென்கிழக்கு கல்கத்தா, தென்மேற்கு ஹூப்ளி, வடமேற்கு ஜெய்ப்பூர். இது துணை திசைகளுக்கு. அடுத்து நான்கு திசைகளிலும் நான்கு மத்திய பாருங்கள். தென் மத்திய ஜெகந்திராபாத்து, கிழக்கு மத்திய ஹசிப்பூர், தெற்கு மத்திய ஜபல்பூர், வட மத்திய அலகாபாத்து. அப்போ நமக்கு இதுவே மூணு நான்கு பன்னெண்டு ஆயிடுச்சு பன்னெண்டு ஆயிடுச்சு. இன்னும் பதினேழு இன்னும் அஞ்சு தான் இருக்குது. அஞ்சு பார்த்திங்கன்னா வடகிழக்கு எல்லை கவுகாத்தி ஒன்று, அதே கிழக்கு கடற்கரை புவனேஸ்வர் ஒன்று, தென்கிழக்குக்கு மட்டும் மத்திய இருக்குது. துணை திசைகளில் தென்கிழக்குக்கு மட்டும் ம தென் ம தென்கிழக்கு மத்திய பிலாஸ்பூர். அடுத்து இன்னும் ஒன்றே ஒன்று பார்த்திங்கன்னா கொங்கன் கொங்கன்னு நவி மும்பை, இதுதான் கடைசி. அப்புறம் நடுவில் ஒன்று, அதாவது மத்திய மும்பை சத்ரபதி. அவ்வளோதான். இதுதான் ரயில்வே மண்டலம். இது மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு முறை எழுதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக நீங்கள் படித்து எழுதி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இது போன்ற முக்கிய இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.